சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே பேச விளக்கு கிராமம் அணைமேடு பகுதியில் உள்ள அருள்மிகு ராஜமுருகன் ஆசிரமம் ஐம்பத்தாறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. சேலம் மாவட்டத்தில் இரண்டாவது அதிக உயரம் கொண்ட மிக பிரமாண்ட முருகப்பெருமானுக்கு நாளை குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதனிடையே கடந்த பதினேழாம் தேதி முகூர்த்தக்கால் நடுதல், முளைப்பாரி போடுதல், கங்கணம் கட்டுதலுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் இன்று காலை மங்கள இசையுடன் கணபதி ஹோமம் நடைபெற்றன. தொடர்ந்து பக்தர்கள் தீர்த்தக்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த பகுதியின் முக்கிய வீதிகளின் வழியாக நடைபெற்ற தீர்த்தக்கோட ஊர்வலமானது திருக்கோவிலை அடைந்ததும் விநாயகர் பூஜை, புண்ணியாகும், வாஸ்து சாந்தி, மிருச்சங்கரணம், கும்பலங்காரம், முதல் கால யாக பூஜைகள் பூர்ணாகுதியும் நடைபெற்றன. திருக்கோவிலைடைந்து தீர்த்தக்கரை ஊர்வலமானது நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் ஐம்பத்தாறு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட அருள்மிகு ஸ்ரீ ராஜமுருகன் பாதத்தில் தீர்த்தத்தை ஊற்றி வணங்கி வழிபட்டு சென்றனர். நாளையும் பூர்ணாவதி மற்றும் தீபாராதனை உடன் ஐம்பத்தாறு அடி உயரம் கொண்ட அழகன் எம்பெருமான் ஸ்ரீ ராஜமுருகப்பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம், மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற உள்ளன.
இன்னைக்கு வந்து குடமுழுக்கு நீராட்டு விழா நடக்குது, கும்பாபிஷேகம் நடக்குது. அதில் வந்து இப்போ இன்னைக்கு வந்து தீர்த்த குடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுமார் வந்து இன்னைக்கு மூணாயிரத்தி ஐநூறு பேத்துக்கு மேலே இன்னைக்கு தீர்த்த குடம் எடுக்கிறாங்க.
கோயில் கட்டுறது எத்தனை வருஷம் ஆச்சுங்கய்யா? கோயில் கட்டுறதுக்கு
அதாவது கோயில் வந்துங்க ஒவ்வொரு பிட்டாக நடந்துகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு கோயில், அதுக்கப்புறம் ஒரு ராஜ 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 கோபுரம், அதுக்கப்புறம் இப்போ விமானம், அதுக்கப்புறம் இப்போ ஐம்பத்தாறு அடி சிலையில வந்து இன்னைக்கு அமைச்சிருக்காங்க. அதை நாளை நடக்குதுங்க. நாங்கள் இன்னும் நிறையா கூட்டம் வரும்னு எதிர்பார்க்குறோம். அதுக்கான பாதுகாப்பு நாங்களும் பண்ணிட்டு இருக்கிறோம். வாழப்பாடியில் இருக்கிறது வந்துங்க அவர் அது வந்து
சாதாரண முருகனா?
அது சாதாரண, அதாவது அது ஒரு அவதாரம். இது வந்து அவதாரத்திலே இது ராஜ அலங்காரம். ஆமாம், ராஜமுருகன். நம்ம தமிழ்நாட்டிலே இது வந்து
ராஜ்.
உங்க பேர்? என் பேர் கண்ணன். நான் இது எங்கள் அண்ணன், அப்பா தான் இந்த கோயில் நிர்வகிக்கிறவர். இது எங்கள் அண்ணன் ராஜேந்திரன், நான் வந்து கண்ணன். தளபதியார் வந்துங்க ஃபஸ்ட்டு வந்து சிலை பண்ணி அது கொஞ்சம் இதாயிருச்சு. மறுபடியும் நாங்கள் வந்து இவரை நாடுல நாங்கள் அவரும் இது இந்த பிரச்சனை ஆன உடனே அவராக எங்களை வந்து கேட்டார், எனக்கு கனவுல வந்து சொல்லிச்சுன்னு. அதுக்கப்புறம் இந்த கோயிலை வந்து இந்த சிலையை அமைக்கிறதுக்கு அவர் வந்து எங்களை கேட்ட வேண்டி தான் இவர் வந்து இன்னைக்கு அமைக்க ஆரம்பித்தார். எங்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு. நீ ராஜமுருகனா ராஜமுருகனாகவே இருக்கிறாரு. அது அமைச்ச சிற்பி வந்து இவரை தான். அனைத்து சிற்ப வேலைகளும் இப்போ செஞ்சிருக்கிற சிற்ப வேலைகளும் எல்லாமே இதுதான், இவர் இவருடைய சேர்ந்தது தான்.
மூஞ்சி வருதுண்ணா.
இன்னைக்கு இவர் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு ஐநூறு கோயிலுக்கு மேலே கட்டியிருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் லோ லோக்கலில் எல்லா ஊர்லேயுமே இன்னைக்கு வந்து சிறப் சிறப்பாக பண்ணியிருக்காரு. நாங்கள் இவரை நாடின வேண்டி தான் இவருடைய நிறையா கோயில்கள்லாம் கட்டுனதை மறுபடியும் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் இவரை வந்து சாமி கனவுலேயே சொல்லிச்சுன்னு வந்து எங்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் சரின்ட்டு இதை அவர்கிட்ட ஒப்படைச்சோங்க.
ஓகேண்ணா.
உலகத்தரம் நான்கு வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்றே கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் nine eight four three six five nine zero double five மற்றும் nine four four five five six double zero double five.